மீன ராசிக்காரங்களாகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருடம் நல்ல பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. இதுல கவனமா இருக்கணுங்கிறதையும் நல்லா கேளுங்க. முதல்ல உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய ராகு பகவான் மாறுறாரு, உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் 6ஆம் பாவத்துக்கு வர்றார். இது உங்களுக்கு கொஞ்சம் வைத்திய செலவுகள் இந்த வருடம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஒரு யோக பலத்தையும் தருகிறார். ராகு கேது மாற்றங்கிறதா முதல்ல நடக்கக்கூடிய மாற்றம். அடுத்ததாக நடைபெறக்கூடிய மாற்றம்ங்கிறது குரு பகவானினுடைய மாற்றம், அது குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணாம் பாவத்தில் தேவையற்ற மாற்றத்தை தந்து அதனால் ஏற்படக்கூடிய சில விபரீதமான விஷயங்கள்ங்கிறது மாறி நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். ஏற்கனவே வந்த மாற்றம் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். இப்ப நடக்கக்கூடிய மாற்றம் முன்னேற்றத்தை தரும் மீனராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, குரு பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 10ஆம் பாவத்தை பார்க்கிறாரு, அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் ஆயுளை பார்க்கிறாரு, உங்களுடைய ஜீவனத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய முதலீட்டை பார்க்கிறாரு. அதனால நல்ல முதலீடுகள் செய்வதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. பணங்காசுகளை சேர்க்கக்கூடிய அமைப்புகளும் இந்த வருடம் அற்புதமாக இருக்கிறது மீனராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு சனி பகவான் வராரு. மார்ச் மாசம் 6ஆம் தேதி அடுத்த வருடம் 2026. அதே தமிழுக்கு பார்த்தோம்னா இதே விசுவாச வருடம் தான். அது மாதிரி அந்த வருடத்திலே இந்த குரு இந்த சனி பெயர்ச்சிங்கிறது நடைபெறுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வராரு. பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, லாபத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ரொம்ப முக்கியம். அவர் தான் நல்லது செய்யக்கூடிய கிரகமே உங்களுக்கு முக்கியமா. அவர் வந்து இப்போ உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை வர்றதுனால லாபம் உயரும். இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவா தான் கிராஜுவலான இன்கம் இருக்கும். இருந்தாலும் லாபம் அதிகரிக்கும், உங்களுடைய பொருளாதார தேவைகள் அதிகரிக்கும். அந்த தேவைக்கு ஏற்றபடியாக உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கும். அதனால ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திருமணம் நடைபெறுவதே, கல்யாணம் கல்யாணம் நடைபெறுது. ஏன்னா 7ஆம் அதிபதி புதன் நல்ல ஒரு கதியை இந்த வருடம் முழுவதுமே இருக்காரு. அப்புறம் முக்கியமாக சொல்ல வேணும்னா நல்ல முதலீடுகள் செய்யக்கூடிய வருடமாக மீனராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதனால நல்ல பலன்கள் இந்த வருடம் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வாங்க. ஒரு தடவை முடிந்தால் ஆலங்குடி சென்று வாருங்கள். நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.